வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன காணொலியில கடவுள் நம்பிக்கை வர்சஸ் கடவுளை உணரும் அனுபவம், இதை பத்தி தான் பார்த்தோம் இல்லையா? அதை நீங்க இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க. இந்த காணொலி வந்து ஒரு விதத்துல அதோட கொஞ்சம் தொடர்புடையதா இருக்கலாம். இங்க என்னோட இன்னொரு ஹைக்கூவை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஆனா கண்டிப்பா இது வந்து வேற ஒரு அனுபவமா இருக்கும் உங்களுக்கு. அந்த ஹைக்கூ என்னன்னா, நீங்க இப்ப பாக்குறீங்க இல்லையா, வேர்களுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும் நீரின் தடம். பொதுவா ஹைக்கூ கவிதை, அந்த கவிதை வடிவத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, அதை எழுதுற கவிஞரை தாண்டி அந்த கவிதையை வாசிப்பவர்கள் இருக்காங்க இல்லையா, அதை யார் படிக்கிறாங்களோ அவங்க வந்து பல தளங்கள்ல இந்த கவிதையை புரிஞ்சுக்கலாம். இந்த ஒவ்வொரு ஹைக்கூலையும் வந்து பல லேயர்ஸ், அதாவது பல படிமங்கள் இருக்கும். ஹைக்கூ மட்டும் இல்லாம எல்லா கவிதை வடிவமும் இப்படி எழுதும்பொழுது படிக்கிறவங்களுக்கும் சுவாரஸ்யமா இருக்கும். இப்ப இந்த கவிதைக்கு வரலாம். வேர்கள் மட்டுமே தெரிந்திருக்கும் நீரின் தடம். இந்த கவிதையை வந்து நம்ம படிக்கும் பொழுது இந்த மூன்று வரிகளுமே நமக்கு நேரடியா ஒரு விஷயத்த சொல்லுது இல்லையா? அதாவது எல்லா மரத்துக்குமே அதோட வேர்களுக்குத்தான் தெரியும் தண்ணி எங்க கிடைக்கும்னு. அது இந்த தண்ணி கிடைக்கிறதுக்கு எந்த திசையில பயணிக்கணும், எவ்வளவு ஆழமா போகணும் அப்படின்றது எல்லாமே அந்த வேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அப்படி தேடி தேடி அந்த வேர்கள் போய் அந்த நீரை உறிஞ்சி மரத்துக்கு மேல அனுப்புது. ஒரு மரத்தோட வேர்கள் வலுவில்லாம இருந்தா அந்த மரம் உயிர் வாழ முடியாது இல்லையா? இந்த வேர்களை வந்து நம்ம எவ்வளவுதான் அந்த செடியை வந்து நம்ம சூரிய ஒளி கிடைக்கிற இடத்துல வச்சு அதுக்கு உரமெல்லாம் போட்டு வளர்த்தாலும் அந்த செடியோட வேர் வந்து வலுவா இல்லைன்னா அந்த செடி காஞ்சிரும். அந்த வேர் தான் வந்து நீரை தேடி செடிக்கு அனுப்புது. இது நமக்கு தெரியும். இதுதான் வந்து அந்த மூன்று வரிகளும் நேரடியாக அர்த்தம் நமக்கு சொல்றது. இப்ப இந்த ஹைக்கூல வந்து நமக்கு வேற என்ன விதமா இதுல நம்ம வேற என்னென்ன லேயர்ஸ், மல்டிபிள் லேயர்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, வேற எப்படியெல்லாம் வந்து இந்த மூன்று வரிகளை நம்ம புரிஞ்சுக்கலாம். பல விதங்கள் நான் சொன்ன மாதிரி வாசகர்கள் யார் படிக்கிறாங்களோ அவங்கள எந்தெந்த விதத்துல வேணா புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் இங்க உங்களுக்கு ஒரு ரெண்டு விதமா, ரெண்டு விதத்துல ரெண்டு லேயர்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அதையும் தாண்டி உங்களுக்கு வேற என்னென்ன வகையில புரியுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேர்களை நம்ம தமிழின் தொன்மையோடு ஒப்பிடலாம். அப்படி ஒப்பிடும்போது என்ன ஆகும்னா, இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாகியும் தமிழ் மொழி உயிர்ப்புடன் இருக்க காரணம் அந்த மொழியோட தொன்மை, அதோடு இணைந்து வரும் இலக்கணம், அது சொல்லும் வாழ்வியல், இதெல்லாம் தான் இல்லையா? இதையெல்லாம் வந்து நம்ம அந்த வேரோடு ஒப்பிட்டு சொல்லலாம். தமிழ் மொழியில நமக்கு ஆளுமை பெறணும் அப்படின்னா அந்த வேரை வலுப்படுத்தணும். அதாவது அதோட தொன்மையை தெரிஞ்சுக்கணும். இலக்கணங்களை படிக்கும் போதும் கீழடி போல அந்த மாதிரி இடங்கள்ல அகழ்வாராய்ச்சிலாம் நடக்குது இல்லையா, அது என்னென்ன சொல்லுதோ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு ஏன் இந்த மொழியை தொடர்ந்து பேசும்போதும் நம்ம அடுத்தடுத்த சந்ததி நம்மளோட குழந்தைங்களுக்கு அப்புறம் அடுத்த சந்ததிக்கு அந்த மொழியை பத்தின அதை கத்துக்கணும், அதை பத்தி பேசணும் அப்படின்ற ஆர்வத்தை நம்ம ஏற்படுத்தவும் செஞ்சோம்னா நம்ம இடத்துல அந்த மொழி செழிக்கும். ஸோ அந்த விதத்துல வந்து நம்ம வேரோட அந்த மொழியோட தொன்மையும் அந்த இலக்கணம் அந்த எல்லாமே அந்த பழமை இல்லை அதுலேருந்து அவங்க அந்த மக்களோட வாழ்வியல் அது எல்லாத்தையும் நம்ம தொட்டு வரும்பொழுது அது நமக்கு வந்து வேரா நமக்கு இங்க உவமைப்படுத்தி பார்க்க முடியும் இந்த மூன்று வரியில இல்லையா? மறுபடியும் இன்னொரு லேயர் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, வேர்களுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும் நீரின் தடம். இது ஆன்மீகத்தின் அடிப்படையிலையும் பார்க்கலாம். நமக்குள்ள எங்கோ இருக்கிற அந்த உயிர், அந்த இறைத்தன்மையை தேடித்தான் எல்லா சித்தர்களும் ஞானிகளும் உள்நோக்கிய பயணத்துல ஈடுபட்டாங்க இல்லையா? நம்மள பல பேரும் அதுக்காக தான் தியானம் செய்யறோம். அந்த உயிர் தான் நம் உடலையும் மனசையும் ரெண்டுத்தையும் சேர்த்து பிடிச்சு வச்சிருக்கு. அதுதான் நம்மளுடைய வேர். எப்படி ஒரு மரத்தை அந்த வேர் பிடிச்சு வச்சிருக்கோ அந்த மாதிரி உயிர் தான் நம்ம உடலையும் நம் மனதையும் பிடிச்சு வச்சிருக்கு. அதனாலதான் இந்த உலகத்துல அது பிடிச்சு வச்சிருக்கிறதுனால தான் நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். வேர் வந்து வலுவிழப்பதை போல நம்ம உயிர் வலுவிழக்கும் பொழுது அது நம்ம உடலை விட்டு போயிடும். நம்ம செய்யற யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் இது எல்லாமே நம் உயிரை ஏதாவது, அதாவது நம் வேரை வலுப்படுத்தும். நம்ம செய்யற யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், இன்னும் பல விதமான யோகங்கள். நான் யோகா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யோகான்லாம் நம்ம காணொலி போட்டிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம செய்யும்பொழுது என்ன ஆகும்னா நம்ம உயிர் அதை நம்ம வேர் வந்து வலுப்படும். இங்க அழகு என்னன்னா, மண்ணுக்கு அடியில இருக்கிற வேர் நம்மால பார்க்க முடியாது. எப்போ அந்த வேரை பார்க்க முடியும்? அந்த செடியை பிடுங்கி எடுக்கும் பொழுதுதான் அந்த வேரை நம்மளால பார்க்க முடியும் கண்ணால. அப்போ ஆனா அப்படி பிடுங்கி எடுக்கும்போது என்ன ஆகும்? அந்த செடி செத்து போயிடும் இல்லையா? ஆனா நம்ம உயிரோட இருக்கும் போதே நமக்குள்ள போய் அந்த வேரை, அதாவது நம்ம உயிரை நம்மளால பார்க்க முடியும். அதான் அதோட அழகு. பாரதி சொல்ற மாதிரி அக்னி குஞ்சொன்று கண்டேன் அப்படின்னு நம்ம எல்லாருமே பாடலாம். நம்ம அன்றாடம் செய்கின்ற அந்த சின்ன சின்ன செயல்கள் எல்லாமே அதை நோக்கியதா இருந்துச்சுன்னா நம்ம இந்த வேர் நோக்கிய பயணத்தை சீக்கிரமாகவும் ரொம்ப எளிதா ஈஸியாகவும் நம்மளால முடிக்க முடியும். இப்படி இந்த ஹைக்கூ ஒரு 3 நிலையில வந்து நம்ம இங்க பார்த்தோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹைக்கூவை எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்றத அதை படிக்கும் வாசகர்களிடம் தான் இருக்கு. நீங்க வேற எந்தெந்த விதமாலாம் இதை புரிஞ்சுக்கிறீங்க இந்த 3 வரிகளை அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு 3 அடி ஹைக்கூல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு தோணுது இல்ல? உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, கருத்துக்களை பகிரிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.